ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிற இந்த நாள் உங்களை ஆசீர்வாதமாக இருக்கட்டும். மனிதன் பராமரிக்க தவறினானோ, நண்பர்கள் பராமரிக்க தவறிவிட்டார்களோ, பிள்ளைகள் பராமரிக்க தவறிவிட்டார்களோ, பெற்றோர் பராமரிக்க தவறிவிட்டார்களோ, கணவன் மனைவியை, மனைவி கணவனை பராமரிக்க தவறினார்களோ, ஒரு நல்ல செய்தி சொல்கிறேன், உங்களை பராமரிக்கிற ஒரு கர்த்தர் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். உலகத்தில் பராமரிப்பற்று போன நிறைய ஜனங்கள் இருக்கிறார்கள். எனக்கு நிறைய வார்த்தைகள் வேதாகமத்தில் ரொம்ப பிடிக்கும். பின்னேரத்தில் அதை பதிவு செய்கிறேன், வாசிக்க கேட்கலாம்.
உபாகமம் 1:31.
ஆமென்.
ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல
ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து செல்லுகிறது போல
நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும்
இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிற 40 ஆண்டுகள் வனாந்தர வாழ்க்கை நீங்கள் இவ்விடத்தில் வருகிற வரையிலும்
நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும்
நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும்
உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே.
உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. அல்லேலூயா. செங்கடல் வராமல் இல்லை, யோர்தான் வராமல் இல்லை, எரிகோ வராமல் இல்லை, கசப்பு வராமல் இல்லை. ஆனால் அழகாய் பராமரித்து கொண்டு வந்து சேர்த்தார். நம்ம இந்த எரிகோ அல்லது இந்த எகிப்து, இந்த உலகம், ஹல்லேலூயா, எரிகோ சாபம் நிறைந்தது, எகிப்து அடிமைப்படுத்துகிறது. இதுபோல இந்த உலக வாழ்க்கையும் அப்படித்தான். இங்கே இருந்து நம்மை விடுதலையாக்கி அந்த பரலோகம் கொண்டு போய் சேர்க்க ஆண்டவர் உண்மை உள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, இந்த உலகத்தில் நிறைய பறவைகள், மிருகங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் வைத்திருக்கிறார். இந்த கடல்ல, அட்லாண்டிக் கடல்ல இந்த பெண் குயின் நிறைய இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். அதில் ஆண் பெண் குயின், பெண் பெண் குயின். பெண் பெண் குயின்கள் முட்டையிடும். ஆண் பெண் குயினுக்கு ஆண்டவர் விசேஷத்தை ஞானத்தை கொடுத்திருக்கிறார். முட்டை மாத்திரம் போட்டுட்டு பயங்கர குளிர் இடம், பெண் குயின்கள் விரை தேட போய்விடும். ஆனால் ஆண் குயின் என்ன செய்யும் தெரியுமா? வெளியில் உள்ள வெப்பம் அந்த முட்டையை தாக்காதபடி 38 டிகிரி வெப்பத்தை கொடுக்கும். அப்போ தனக்கு சூடு வேணும்ல, எல்லா ஆண் பெண் குயின்களும் ஒன்றாக இருந்து ஹல்லேலூயா அது முட்டை பொறிக்க செய்யுமா. எவ்வளவு ஆச்சரியமான செயல் பார்த்தீர்களா? குளிர் பிரதேசத்திலே இந்த ஆண் பெண் குயின்கள் முட்டையிட்டு கிட்டத்தட்ட 45 நாட்களுக்கு மேலாக அடை காத்து முட்டையிட்டு பாருங்க குஞ்சு பொறிக்க வைக்கிறது. இந்த செய்தி எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ஆண்டவர் படைத்த, ஆமென், ஒரு கடல்வாசி, ஆமென், ஒரு பகுத்தறிவற்ற ஒரு நீர்வாழ் ஜந்துக்கு இவ்வளவு அடைக்கலத்தை கொடுக்க வேண்டும் என்று தன்னுடைய புதிய தலைமுறைக்கு ஆண்டவர் எண்ணம் கொடுத்திருந்தால் உங்க மேல ஆண்டவர் எவ்வளவு நல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால யோபுல வாசிக்கிறோம், எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயவையும் பாராட்டினீர், உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது. உம்முடைய தயவனால் நீர் ஏழைகளை பராமரிக்கிறீர். ஆமென், ஹல்லேலூயா. உம்முடைய தயவனால் நீர் ஏழைகளை பராமரிக்கிறீர். பராமரிப்பற்று போனீர்களோ உங்களை குணமாக்க இயேசுவால் முடியும். பராமரிப்பற்று போனீர்களோ உங்கள் தேவையை சந்திக்க இயேசுவால் முடியும். 18 வருஷம் கூனி போயிருந்தாள் சமுதாயத்தில், குடும்பத்தில், திருச்சபையில். ஆனால் அன்றைக்கு அவள் இயேசுவை பார்த்தாள் திருச்சபையில். இயேசு அவளை அழைத்து கரங்களை வைத்த போது நிமிர்ந்தாள். அவர் பராமரிக்கிற கர்த்தர். பிரைஸ் the Lord. 38 வருஷமாய் அந்த பெதஸ்தா குளத்துல கைவிடப்பட்டிருந்தான். இயேசு அவனை கண்டு குளத்துக்கே இறங்கல, பாரம்பரியத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்து அவனை சுகமாக்கினார். இயேசு உண்மை உள்ள தெய்வம். இயேசுவை நம்புங்கள், இயேசுவை சுவாசிங்கள். இயேசு இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். அவர்களை பராமரிப்பார், வாழ வைப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். பராமரிப்பு இழந்த பிள்ளைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பராமரிப்பை பெறுவார்களாக. அந்த இயேசுவை சார்ந்து கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.